வணக்கம் நேயர்களே, சத்தியம் சாத்தியம் நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம். கடந்த ஆண்டு சட்டப்பேரவையில் கொண்டு வரப்பட்ட சட்ட முன் வடிவின் அடிப்படையில் பிரமாண பத்திரம், ஒப்பந்தம் மற்றும் பொது அதிகாரம் உள்ளிட்ட பல்வேறு செயல்பாடுகளுக்கான முத்திரை கட்டணம் உயர்த்தப்பட்டிருக்கிறது. இந்த திருத்தங்கள் மே 3ஆம் தேதியிலிருந்து அரசாணையாக பிறப்பிக்கப்பட்டு நடைமுறைக்கும் வந்திருக்கிறது. இந்த முத்திரை கட்டண உயர்வு குறித்தும் கடந்த இந்த ஓராண்டில் மட்டும் பதிவு கட்டணம், முத்திரை கட்டணம் பன்மடங்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. இதை பற்றி பேச இருக்கிறது இந்த அமர்வு. இரண்டு விருந்தினர்கள் பங்கேற்கிறார்கள். faira அமைப்பினுடைய தலைவர் திரு ஹென்றி பங்கேற்கிறார். அதே போல ஓய்வு பெற்ற மாவட்ட பதிவாளர் திரு வசந்தகுமார். இருவரை வரவேற்ற நிகழ்ச்சிகள் போலாம். ரெண்டு பேருக்கும் வணக்கம். திரு ஹென்றி, தொடர்ச்சியாக இந்த பதிவுத்துறை சம்பந்தப்பட்ட பல விஷயங்களை இந்த மேடை பேசிட்டு இருக்கு. மே 3ஆம் தேதியிலிருந்து ஜீவோவை பாஸ் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன். அரசிதழில் வெளியாகிடுச்சு. எந்தெந்த விஷயங்களுக்கு, பதிவுகளுக்கு என்னென்ன கட்டண உயர்வு நடைமுறைக்கு வந்திருக்குன்னு கொஞ்சம் சொல்றீங்களா?
அதாவது சார், கடந்த ஆண்டு ஜூலை மாதம் சட்டசபையில் வந்து தாக்கல் செய்கிறாங்க. சட்ட முன்வடிவு வரைவு தாக்கல் பண்ணுறாங்க. அந்த வரைவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிவு கட்டணம் மற்றும் முத்திரைத்தாள் கட்டணம் இதை இரண்டையுமே உயர்த்துறாங்க. குறைந்தபட்சம் 5 மடங்கு, அதிகபட்சம் 50 மடங்கு.
ஓகே,
இப்போ உதாரணத்துக்கு 50 ரூபாய் இருக்குதுன்னு சொன்னால் 1000 ரூபாய் வரைக்கும் பல கட்டணங்களை வந்து உயர்த்தப்படுது. முழுக்க முழுக்க பதிவுத்துறையில் பொதுமக்கள் வந்து சேவை பெறுவதற்காக ஒரு agreement, power of attorney, settlement deed, ஃபேமிலிக்குள்ளே உள்ள செட்டில்மெண்ட் டீடு, பாகப்பாத்தித பத்திரம், பார்ட்டிஷன் டீடு, விடுதலை பத்திரம், ரிலீஸ் டீடு, குத்தகை பத்திரம், joint development agreement, power of attorney, receipt, mortgage, இப்படி பல வகையான ஆவணங்களை வந்து நம்ம பதிவுக்கு தாக்கல் செய்கிறோம்.
சரி
அப்போ ஏற்கனவே கடந்த 7/7/2023 லாஸ்ட் இயரு ஜூலை மாதம் வந்து என்ன பண்ணுறாங்க, வணிக வரி மற்றும் பதிவுத்துறை வந்து ஒரு அரசாணையை வெளியிடுது.
சரி.
அரசாணை எண் 69ன்னு ஒரு அரசாணையை வெளியிட்டு, அப்போ ஏற்கனவே பதிவு கட்டணங்கள் எல்லாமே பன்மடங்கு உயர்த்தப்பட்டுடுச்சு.
சரி.
அது பெருமளவில் பாதிப்பு இருந்தது. அதே போல் பொதுமக்கள் வந்து இப்போ சாதாரணமாக பயன்படுத்தக்கூடிய இந்த அஃபிடவிட் உறுதிமொழி ஆவணம் இருக்குது பாருங்க. இது சாதாரண விவசாய குடிமக்கள், அப்புறம் எல்ஐசிக்கு கொடுக்குறவங்க, இப்போ இபி கனெக்ஷன் கேட்டு ஒரு அக்ரிகல்ச்சர் ஃபார்மர் கொடுக்குறாங்க, ஒரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு அட்டஸ்டேஷன் கொடுப்பாங்க. இப்படிப்பட்ட அந்த முத்திரைத்தாள்கள்லாம் கூட 100 ரூபாய்க்கு வந்து கொண்டு வரப்பட்டுடுச்சு. ஸோ இப்போ அந்த இது வந்து மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருந்ததுனால உடனடியாக அரசாணை வெளியிட்டு 10ஆம் தேதி 7வது மாதமே நடைமுறைக்கு கொண்டு வந்துருச்சு.
சரி
ஜூலை 10ஆம் தேதியே நடைமுறைக்கு கொண்டு வந்துருச்சு.
மத்திய சட்டத்தில் ஸ்டாம்ப் ஆக்டில் சில திருத்தங்கள் கொண்டு வர வேண்டியது இருந்ததுனால முறையாக அதுக்கு சில ப்ரொசீஜர் இருக்குது. அந்த வழிமுறைகளை பின்பற்றி இப்போது ஆர்டிக்கலை கரெக்ட் பண்ணியிருக்காங்க. கரெக்ட் பண்ணி கொண்டு வந்து இப்போது ஸ்டாம்ப் டியூட்டி ரிவிஷன், முத்திரை தீர்வையினுடைய உயர்வு கொடுத்துருக்குறாங்க. இதில் பெருமளவில் 5 ரூபா கட்டணம் 500 ரூபா ஆக்கியிருக்காங்க, 100 மடங்கு ஆக்கியிருக்காங்க. இப்போ உதாரணத்துக்கு நான் ஆவணத்தில் வந்து சைன் பண்ணிட்டேன், என்னால் நேரடியாக போய் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் வந்து கையெழுத்து போட முடியாது, ஏஜ்டு லாங் ரொம்ப தொலைதூரம் இருக்குதுன்னு சொன்னால் ஒருத்தரை ஸ்பெஷல் பவர் கொடுத்துட்டு தாக்கலுக்கான அந்த ஒரு ப்ரெசன்டேஷன் பவர்னு சொல்லுவோம், அது ஸ்பெஷல் பவராக சொல்கிறோம், சிறப்பு அதிகாரமாக கருதுகிறோம். அதுக்கு 5 ரூபா இருந்தது, அதுக்கு 500 ரூபா ஆக்கியிருக்காங்க.
ஓகே,
என் சார்பில் இன்னொருத்தர் ஒரு வயதான ஒரு நபர், அவர் ஆவணத்துலலாம் கையெழுத்து போட்டுருவார், ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் அந்த டாக்குமெண்ட்டை ப்ரெசென்ட் பண்ணுறதுக்கு மட்டும் ஒரு பவர், அதுக்கெல்லாம் வந்து 100 மடங்கு கொடுத்துருக்குறாங்க. இந்த மாதிரி இதில் ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பொது அதிகாரம் இதில் முழுக்க முழுக்க இந்த 20 ரூபா உள்ளது 200 ரூபா, 50 ரூபா உள்ளது 1000 ரூபா, 500 ரூபா, இப்படி பல கட்டணங்கள். கைமாற்று தொகையுடன் கூடிய பொது அதிகாரத்துக்கு என்ன, வங்கியிலிருந்து எடுத்தால் அதுக்கு என்ன, 1% 2% ஆக்கிட்டாங்க. இது எல்லாமே ஓகே, ஏற்றுக்கொள்ளக்கூடியது. ஏன்னா 20 ஆண்டுகளாக இந்த கட்டணங்களை வந்து உயர்த்தலை. ஸோ அதனால் 20 இயர்ஸ் கழித்து குறைத்து நீங்கள் ஒவ்வொரு ஆண்டும் இப்போ 50 ரூபா இருக்கிறத 60 ரூபாக்கி 70 ரூபா ஆக்கி அப்படி கொண்டு வந்திருந்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு 50% இவங்க 1000 ரூபா போடுற கட்டணம் ஒரு 500 ரூபா வந்திருக்கும். அந்த 20 ஆண்டுகள் கழித்து ஒரே முட்டாய் இப்போ பொத்தம் பொதுவாக உயர்த்துறதுனால இது பொதுமக்களுக்கு கட்டுநர்களுக்கு பெருமளவில் இது பெரிய அளவில் உயர்த்தப்பட்டுட்டதா ஒரு மலைப்பான ஒரு பார்வை இருக்கிறது. ஆனால் இதில் வந்து இந்த பொது அதிகார ஆவணம் இருக்குது பாருங்க, அதுக்கு ஏற்கனவே கட்டணம் வந்து உச்சபட்சமாக 10,000 ரூபாய் இருந்தது. 2012ஆம் ஆண்டு 50 ரூபாய் தான் பதிவு கட்டணம். அதை வந்து 200 மடங்கு உயர்த்தி 10,000 ரூபாயாக கொண்டு வந்தாங்க. இப்போ 2023ஆம் ஆண்டு 1% பதிவு கட்டணம் ஏற்கனவே கொண்டு வரப்பட்டு விட்டது சந்தை மதிப்புக்கு. இப்போ உதாரணத்துக்கு 100 கோடி ரூபாய் ஒரு சொத்தினுடைய மதிப்புன்னா அதுக்கு வந்து வெறும் 10,000 ரூபா தான் registration ஃபீஸ் இருந்தது. ஸ்டாம்ப் டியூட்டி வெறும் 20 ரூபாய் தான், பெயர் அளவுக்கு 20 ரூபாய் தான் பண்ணியிருந்தோம்.
சரி,
இப்போ இந்த முத்திரை தீர்வை ரிவிஷன் மூலமாக இனி 100 கோடி ரூபாய்க்கு 1% ஸ்டாம்ப் டியூட்டியும் கட்டணும், 1% registration ஃபீஸும் கட்டணும், 2% கட்டணும்.
ஓகே,
முத்திரை தீர்வை கட்டணம் 1%, பதிவு கட்டணம் 1%, ஆக 2% கட்ட வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். பொது அதிகாரம் பொதுவாக யாருக்கு கொடுப்பாங்க, ஏன் கொடுப்பாங்க அப்படின்னு சொன்னால், அந்த இடத்துல வந்து இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு சென்டினுடைய மதிப்பு 10,000 ரூபாய் இருக்கிறது. வழிகாட்டி மதிப்பு தவறுதலாக 200 ரூபாய், 500 ரூபாய், 1000 ரூபாய் சதுரடி மாற்றப்பட்டிருக்கிறது. ஸோ அதை வந்து இவர் ஒரு ஏஜ்டு பர்சனாக இருப்பார், அல்லது அது குறித்த சரியான புரிதல், வழிமுறைகள், நடைமுறைகள் தெரியாதவராக இருப்பார். அதை சரி செய்யறதுக்காக ஒரு பொது அதிகாரத்தை கொடுப்பாங்க. ஒன்று. இரண்டாவது, தன்னுடைய சொத்தை முன்ன நின்று விற்கிறதுக்கு ஒருவரை, நம்பிக்கைக்குரிய ஒருவரை முகவராக நியமிப்பாங்க. மூன்றாவது, வணிகத்துக்காக வாங்கக்கூடியவர்கள் அந்த பணத்தை செட்டில் பண்ணிட்டு ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி வாங்குவாங்க.
சரி,
ஸோ இந்த பவர் கொடுத்தவர் பவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டு பொது அதிகார ஆவணத்தை எழுதி கொடுத்துட்டு வெளியில வரும்பொழுது கால் தவறி விழுந்து இறந்து போனாலே அந்த அதிகாரம் செல்லாது.
செல்லாது, புரியுது.
அடுத்த செகண்ட் போய் அவர் ரத்து பண்ணிடலாம், ஆவணத்தை ரத்தும் பண்ணிடலாம். சூமோட்டோவா தன்னிச்சையாவே எழுதி கொடுத்தவர் ஆவணத்தை யார் தாக்கல் செய்தாரோ அவர் ரத்தும் செய்திடலாம். அவர் இறந்து போனால் அந்த பத்திரமும் செல்லாது. ஒருவேளை பொது அதிகார ஆவணத்தை வாங்கியவர் இறந்து போனாலும் அந்த பத்திரம் செல்லாது. அப்படிப்பட்ட ஒரு ஆவணத்திற்கு இன்றைக்கு முத்திரை தீர்வை 1%, பதிவு கட்டணம் 1%, 2% என்பது இந்த realestate தொழிலை அதல பாதாளத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய செயல்.
ஓகே ஓகே
முழுக்க முழுக்க இன்றைக்கு இந்த realestate வர்த்தகம் பெருமளவில் இந்த அதிகார ஆவணத்தின் மூலமாகத்தான் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஆ ஓகே ஓகே ஓகே.
பெருமளவில் இதை முடக்கக்கூடிய வகையில் இன்றைக்கு, ஏன்னா அண்டை மாநிலத்தில் ஆந்திர பிரதேசத்தில் பொது அதிகார ஆவணத்திற்கு நம்ம 4% கட்டணம் செலுத்துகிறோம், முத்திரை தீர்வை கட்டணமாக. அந்த பொது அதிகார ஆவணம் கிரை ஆவணமாக பதிவு செய்யப்படும் பொழுது ஏதோ ஒரு வகையில் இந்த பவர் ஆஃப் அட்டார்னி பொது அதிகார ஆவணம் அடுத்த கட்டத்திற்கு தான் போகணும், சேல் டீடு தான் பண்ணி ஆகணும். பவர் ஆஃப் அட்டார்னியை வச்சு அவர் அதில் உரிமை கொண்டாட முடியாது, அவர் அதில் patta மாற்றம் பெயர் மாற்றம் செய்ய முடியாது. அந்த பவரை அடுத்த ஆவணமாக எக்ஸிக்யூட் பண்ணியே தான் ஆகணும், வேற வழியே இல்லை.
வேற வழியே இல்லை,
அதை சேல் டீடாக பண்ணி ஆகணும்.
ஓகே
ஒருவேளை அந்த பவர் ஆஃப் அட்டார்னியில் இவருக்கு மார்ட்கேஜ் பண்ணுறதுக்கு பவர் கொடுத்துருந்தா இவர் மார்ட்கேஜ் பண்ணலாம். இவர் ஃபேமிலி மெம்பருக்கு செட்டில்மெண்ட் பண்ணுறதுக்கு ரைட்ஸ் கொடுத்திருந்தாலும் செட்டில்மெண்ட் பண்ணலாம்.
ஓகே
அந்த அதிகாரத்தின் அடிப்படையில் அடுத்த ஆவணமாக அதை பதிஞ்சே தான் ஆகணும். அந்த பவரை அப்படியே அவர் பயன்படுத்த முடியாது.
ஓகே, முடியாது முடியாது.
அப்படிப்பட்ட ஆவணத்திற்கு இவர்கள் 1% முத்திரை தீர்வையும் 1% பதிவு கட்டணமும் விதித்திருப்பது ஒட்டுமொத்த கட்டுமானம் மற்றும் realestate துறையை பெருமளவிலே பாதிப்புக்குள்ளாக்கக்கூடிய செயலாக நான் பார்க்கின்றேன்.
ஓகே, ஒரே ஒரு காலர்ட்ட பேசிடலாமா?
அது மட்டுமல்ல,
வணக்கம்ங்க கனகராஜ். ஓ, கால் கட்டாச்சு, நீங்க பேசலாம் ப்ளீஸ்.
இந்த பொது அதிகார ஆவணத்தை நீங்கள் கிரயபத்திரமாக பதிவு செய்யும் பொழுது குறைந்தபட்சம் இந்த முத்திரை தீர்வையை நீங்கள் அதை சமன் செய்து கொள்ளணும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏன்னா அண்டை மாநிலம் ஆந்திராவில் அப்படி தான் இருக்கு.
ஓகே,
நீங்கள் பவர் ஆஃப் அட்டார்னி எக்ஸிக்யூட் பண்ணும் பொழுது உடனடியாக நீங்கள் அரசுக்கு வருவாய் வர வேண்டும் என்று நினைத்தால் தாராளமாக நீங்கள் செய்யலாம், அதில் எங்களுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் அதை சேல் டீடாக நாங்கள் கன்வெர்ட் பண்ணும் பொழுது அட்ஜஸ்டபிள் இருக்குதான்னு பார்த்தா அது இல்லை.
ஓகே ஓகே
அந்த அமெண்ட்மெண்ட்டை கொண்டு வந்து நீங்கள் இந்த பவர் ஆஃப் அட்டார்னிக்கு நீங்கள் இந்த கட்டணத்தை நீங்கள் உண்மையிலேயே விதித்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு நல்ல திட்டம். ஏன்னா இவர்கள் பெரும்பாலும் என்ன குறிப்பிடுறாங்கன்னா, போலி ஆவணங்கள் இன்றைக்கு உருவாகுவதற்கு அடிப்படையே இந்த அதிகார ஆவணம் தான் என்று சொல்லுகிறார்கள்.
பவர் தாங்கிறாங்க.
அப்போ அந்த அதிகார ஆவணத்திற்கு இப்போ நீங்கள் முத்திரை தீர்வையும் பதிவு கட்டணம் ஒரு ஒரு சதவிகிதம் விதித்தால் அப்போ போலி ஆவணங்கள் உருவாகுவது தடுக்கப்படுமா என்ன?
Okay okay okay.
நீங்க கத்தியை செய்யறவனை வந்து தடுக்காம கத்தியை விற்கிறவனை தடுத்தா கொலை நடைபெறாம தடுக்கப்படுமா என்ன?
ஆ ம்
ஒன்றும் கிடையாது.
ஓகே ஓகே
ஸோ என்னுடைய பார்வையில் இன்றைக்கு பதிவுத்துறை தமிழகத்தில் அறிவார்ந்த திட்டங்களை முன்னெடுத்து வருகிறது ஒருபுறம். மறுபுறம் இப்படிப்பட்ட மக்களுக்கு துளியும் உதவாத மண்ணாங்கட்டி சட்டங்களையும் தொடர்ந்து நடைமுறைப்படுத்தி வருகிறது.
ஓகே ஓகே
இதனை மாற்றி அமைத்து அறிவுபூர்வமாக ஆக்கப்பூர்வமாக பயனுள்ள வகையில் நீங்கள் பவர் ஆஃப் அட்டார்னிக்கு 2% வாங்கிக்கங்க, ஆனால் சேல் டீடாக கன்வெர்ட் ஆகும்போது அதை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிற அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா எல்லோருக்கும் இது பயனுள்ளதாகவும் ஏற்புடையதாகவும் இருக்கும்.
புரியுது புரியுது.
அதே போன்று இந்த சாதாரண சாமானிய விவசாயிகள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கான இந்த அஃபிடவிட்டுக்கெல்லாம் நீங்கள் ஸ்டாம்பை நீங்கள் மினிமம் 100 ரூபா கம்மி கிடையாது.
வரேன் வரேன் ஒரே வரேன் உங்ககிட்ட. அப்துல்லா வணக்கம். ஓகே. இந்த கட்டண உயர்வு, இந்த முத்திரை கட்டண உயர்வு அப்படிங்கிறது கணக்கில்லாம அதிகரித்திருக்கிறாங்களா, இல்லை ஏதாவது கமிட்டி எல்லாம் போட்டு முறையாக ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு தான் அதிகரிப்பு அரசு செய்திருக்கிறதா?
ஏற்கனவே அண்ணன் பதிவாளர் தெளிவாக சொன்னார், குழு என்பது அதிகாரமிக்கவர்களினுடைய கைப்பாவையாக செயல்படுகிறது. அது பெயரளவிற்கும் கண் துடைப்புக்கும் தான் அது செயல்படுதுங்கிறத மிக தெளிவாக தெள்ள தெளிவாக பதிவாளர் சொல்லிட்டாரு.
நிச்சயம்.
அதையே நான் கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். பொதுவாக இதை பொறுத்த வரைக்கும் sir, finance department and law department and CCRA, chief competent revenue authority, IGR, secretary, minister, இவங்க சேர்ந்து ஒரு அவங்க ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் என்ன கொடுக்குறாங்களோ, இந்த ஆண்டுக்கு நமக்கு இவ்வளோ நிதி வேணும், அதுக்கான விதிகளில் எதெல்லாம் மாற்றலாம்ங்கிறத முடிவு பண்ணி அவங்க கொடுக்குறத இவங்க அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான வேலைகளை மாத்திரமே செய்யணும். இதுதான் கவர்மெண்ட்டோட சிஸ்டம், உங்களுக்கு தெரியாது ஒன்றும் இல்லை. அந்த அடிப்படையில் தான் கடந்த 2017 மற்றும் 18ஆம் நிதியாண்டில் கடந்த ஆட்சியில் கூட இந்த உயர்வுக்கான முயற்சியை எடுத்தாங்க. ஆனால் 2016 தேர்தல் அறிக்கையில் அதிமுக பெருமளவில் உயர்த்தப்பட்டிருக்கக்கூடிய வழிகாட்டி மதிப்பை குறைக்கணுங்கிற ஒரு தேர்தல் அறிக்கையின் அடிப்படையில் அந்த 33% வந்து வழிகாட்டி மதிப்பை குறைத்ததுனால, ஃபீஸை 4 மடங்கு உயர்த்தினதுனால மீண்டும் இந்த கட்டணத்தையும் உயர்த்தினா மக்கள் மத்தியில் அரசுக்கு எதிரான ஒரு பார்வை இருக்கும் அப்படிங்கிற எண்ணத்தின் அடிப்படையில் அதை நிறுத்தி வச்சுட்டாங்க, கைவிட்டல நிறுத்தி வச்சுட்டாங்க. மீண்டும் ஒருவேளை அவர்களே ஆட்சிக்கு வந்திருந்தால் இதை உயர்த்தி இருப்பாங்க, உயர்த்தாமல் இருந்திருக்க மாட்டாங்க. ஒரு உறுதிமொழி ஆவணம் 20 ரூபாயை வந்து 200 ரூபாய் 10 மடங்கு உயர்த்தியிருக்காங்க. என்னன்னா ஒரு 100 ரூபா வச்சிருக்கலாம், இல்லை ஒரு 50 ரூபா வச்சிருக்கலாம். நீங்கள் சொன்னபடி 2 மடங்கு, 3 மடங்கு, 5 மடங்கு அப்படின்னு ஒரு ஸ்லாப் அளவுகோலை வந்து குறைவாக வைத்திருந்தா பொதுமக்களுக்கு இதெல்லாம் பெருமளவில் பாதிப்பு ஏற்பட்டிருக்காது. இதே பொது அதிகார ஆவணத்துக்கு நகைச்சுவையான ஒரு விஷயம் சொல்கிறேன் சார். இப்போ stamp duty 1%, registration fees 1%ட்டாங்க. 100 crores worth உள்ள ஒரு ப்ராப்பர்ட்டிக்கு நீங்கள் வந்து 1 கோடி ரூபாய் நான் வழிகாட்டி இதுக்கு ஸ்டாம்ப் டியூட்டியாகவும் 1 கோடி ரூபாய் registration ஃபீஸாகவும் கட்டணும். 2%, 2 கோடி ரூபாய் நான் செலுத்துறதுக்கு பதிலாக அப்படியே பக்கத்தில் இருக்கிற ஸ்ரீலங்கா போயிட்டு ஸ்ரீலங்காவில் இருக்கிற லேண்ட் ஓனரை இங்கே வர வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கேருந்தே எம்பசி பவராக வாங்கிட்டு இங்கே ஜஸ்ட் நான் அட்ஜுடிகேட் பண்ணிக்கிட்டா போதும்.
எது எது புரியல?
அட்ஜுடிகேஷன் பவர் பண்ணிக்கிட்டா போதும். இதெல்லாம் இந்த அறிவுமிக்க பதிவுத்துறையினுடைய நிர்வாகிகளுக்கு. ஏன்னா பெரும்பான்மையாக இங்கே இருக்கக்கூடிய சொத்துக்களுக்கு உரிமையாளர்கள் வந்து வெளிநாடுகளில் இருக்கிறாங்க. நாங்கள் இப்போ அவங்கள வர வச்சு நீங்கள் இங்கே பவர் கொடுங்க, இங்கே registration பண்ணி கொடுங்கன்னு ரெக்வஸ்ட் பண்ணி வர வைக்கிறோம். இனிமேல் வந்து அவங்களெல்லாம் வர வைக்க வேண்டாம் போல தெரியுது. ஏன்னா அவங்களுக்கு அங்கே எல்லாமே ரெசிடென்ட் தான். அவங்க அங்கேருந்தே நம்ம நீங்கள் எம்பசி பவர் அனுப்பிச்சிடுங்க சார், நாங்கள் இங்கே அட்ஜுடிகேஷன் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் இப்படியும் இதுக்கு ரூட் இருக்குது. அதுக்காக நம்ம எல்லாரும் இங்கேருந்து போய் அண்டை நாட்டிலேருந்து நம்ம பவர் கொடுக்க முடியாது.
சரி, புரியுது.
ஸோ இதெல்லாம் எனக்கு கேலி கூத்தாவும் நகைச்சுவாகவும் இருக்குது. பதிவுத்துறையில் சார் பதிவாளர்கள் நிம்மதியாக பணியாற்றவே இல்லை. ஒரு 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 தரப்பு, மறுதரப்பு அவங்களுக்கு என்னதான் ப்ரெஷர் நிர்பந்தம்னே தெரியல. எந்தெந்த ஆவணத்துக்கு எவ்வளவு இப்படி கட்டணங்கள், பதிவு கட்டணங்களோ முத்திரை தீர்வையும் உயர்த்தி இருக்கிறாங்களோ அதே நிலைக்கு அவர்களுடைய கையூட்டையும் அதை அன்பளிப்புன்னு சொல்கிறாங்க, அதை வந்து பார்த்து நன்மதிப்பாக கொடுங்க சார்ன்றாங்க, சந்தோஷமாக கொடுங்க சார்ன்றாங்க. அந்த கட்டணத்தையும் ஒரு தரப்பு உயர்த்தியே தான் வாங்கிட்டு இருக்கிறாங்க. அது ஓய்வு பெற்ற பதிவாளர் போனாலும் அதே நிலை தான், நாங்கள் போனாலும் அதே நிலை தான்.
சரி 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 சரி.
இது வந்து எழுதப்படாத விதியாக இருக்கிறது. தலை சரியாக இருந்தால் ஒட்டுமொத்த சிஸ்டம் நிர்வாகமும் சரியாக இருக்கும் அப்படின்றத என்னுடைய கருத்து.